ஆமால, உண்மையா தான் சொல்லுதேன். நான் பாத்துட்டேன். என் ஃப்ரெண்ட் சிம்ரன் இருக்கால, அவ பையனை தான் இவள கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு இருக்கு. இப்ப அதுக்கு என்ன செய்யணுங்க? உன்னை எதுக்கு இப்ப கூட்டு வந்து இவ நிக்கா?
ஏமா, இவ்ளோ பெரிய விஷயம் இருக்குதா இருந்தா ஏன்ட்ட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியோ இல்ல கேக்கேன்.
ஏல, உன்கிட்ட நான் எதுக்குல சொல்லணும்? அவ அம்மா நான், எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, கேட்டியா? பாருனே, பைத்தியம் மாதிரி உளறிக்கிட்டு இருக்கா. நல்ல பையன், நல்ல வீடு, அது மட்டும் இல்லாம என் ஃப்ரெண்டோட பையன் தான். அப்படிங்கும்போது இவளுக்கு என்ன செய்யுது? அது மட்டும் இல்லாம அவ மாப்பிள்ளை வேற துபாயில வேலை பார்க்கறானா, கோடி கோடியா சம்பளம் வாங்கி அவ லட்ச லட்சமா செலவு பண்ணிக்கிட்டு இருக்காவோ. அந்த வீட்டு கல்யாணம் பண்ணி போ, இவளுக்கு என்ன வலிக்குதா? அவ்வளவு நல்ல பேசாம நீயே கல்யாணம் முடிச்சுக்கோயே. எடு செருப்பை, என்ன வாய் பாரு அவளுக்கு.
லதா, நீ சும்மா இரு, நான் பேசிக்கிட்டுதேன்.
பாருனே பின்ன அவள மென்டல் மாதிரி பேசுதா.
ஏம்மா, நீ இங்க பாரு, அவளுக்கு என்ன வயசாகுது? அவ இப்பதானே காலேஜ் ரெண்டாவது வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்கா. இன்னும் ஒரு வருஷம் படிப்பு இருக்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளை மேல் படிப்பு எதுவும் படிக்கணும்னா படிக்கி, இல்லைன்னா வேலைக்கு எதுவும் போட்டும். ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கிடலாமா கல்யாணம்லாம்.
எதுக்குப்பா? நீ உன் பொண்டாட்டி இழுத்துட்டு வந்த மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் விட்டு வச்சிருந்தேன்னு வையேன், அவளும் எவனையாவது இழுத்துட்டு வருவா. உன் கல்யாணத்தையும் நான் நல்லா கண் குளிர பெருசா நடத்தி எல்லாரையும் கூட்டு வச்சு நடத்தணும்னு நினைச்சேன். நீ இந்த ஒண்ணுக்கும் ஆகாதவ அந்த பிளாக்கிய கூட்டு வந்ததுனால உன் கல்யாணத்தை தான் எனக்கு பெருசா பண்ணி பார்க்க முடியல. அதனால இவ கல்யாணத்தையாவது என் இஷ்டத்துக்கு நல்லா பெருசா வைக்கணும்னு நினைக்கேன். தயவு செஞ்சு நீ இதுல தலையிடாத, கேட்டியா? என்ன, இவட்ட நீ இதெல்லாம் சொன்னா லாய்க்கப்படாது. நம்ம பேசாம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். ஏன் விருப்பம் இல்லாம என்ன கல்யாணம் பண்ணி வைக்கான்னு இவள உள்ள கொண்டு போய் வச்சு நாலு தட்டு தடுவான். அப்பதான் இவளுக்கெல்லாம் அறிவு வரும். என்னாச்சு இந்த லதா பைத்தி இப்படி சொல்லுது? இது செஞ்சாலும் செய்யும். நம்ம இனிமேல் இப்படி ஆக்ஷன் மோட்ல இருந்தா லாய்க்கப்படாது. நம்ம நல்ல சோகமான மோடுக்கு போயிடணும். அழுதாதான் இவட்டெல்லாம் காரியத்தை சாதிக்க முடியும். யாத்தோ, இத நீங்க அத்தை அழுவுது, அதிசயமால இருக்கு. என்னங்க, என்னாச்சு? அத்தை ஏன் அழுவுதாவோ? உன் தகப்பனார் உங்க ரெண்டு பேரையும் எத்தனை வயசு இருக்கும்போது தெரியுமா விட்டுட்டு போனாங்க? 7 வயசு, உனக்கு 5 வயசு தெரியுமா? அப்பையில இருந்து ஒத்தையிலே நான் உங்க ரெண்டு பேரையும் வளர்த்திருக்கேன். இவன் தான் என் சொன்ன பேச்சு கேட்காம அவளை கல்யாணம் பண்ணி வந்துட்டு நின்னுட்டான். இவளாவது என் பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணி இவளை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் தான் நான் இவ்வளவு கஷ்டப்படுதேன். அதுக்கு இவ என்னைய ஜெயில தூக்கி வைப்பாளாம். இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் எனக்கு தேவை.
ஏம்மா, சரிம்மா, சரிம்மா, அழாதம்மா.
ஏன், நீ என்னை நம்பிடாத. இதெல்லாம் முதல்ல கண்ணீர். அவ சரியான ஆக்டிங் விட்டுக்கிட்டு இருக்கா, நம்பாத. ஆமா ஆமா, நான் அழுததெல்லாம் பார்த்தா உங்களுக்கு நடிக்கிற மாதிரி தானே தெரியும்.
ஏம்மா, விடுமா, அவ சின்ன பிள்ளை, தெரியாம சொல்லுதா.
நீ அதை போய் நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க. எங்களுக்கு தெரியுமா நீ எங்களை கஷ்டப்பட்டு தான் வளர்த்தேன்னு இல்லைங்கல. அதுக்குன்னு இப்பமே அவளுக்கு என்ன அவசரம் தான் கேட்க, வேற ஒண்ணும் சொல்லல உன்னைய.
நம்மளும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாதான் இவள்கிட்ட இருந்து சம்மதம் வாங்க முடியும். சரி, அப்ப உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். என் ஃப்ரெண்டு அவ வந்து இவளுக்கு பூ மட்டும் வச்சுக்கிடட்டும். இப்போ கல்யாணத்தை இவ காலேஜ் கிலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் வச்சுக்கிடுவோம். அதுக்காக சம்மதிக்க சொல்ல அவளை.
அப்படிங்கியோ? என்ன செய்யன்னு எனக்கும் தெரியல, ஒரே கன்ஃபியூஷனா தான் இருக்கு. என்னமோமா என்னமோ செய், ஆனா இப்பெல்லாம் இந்த பிள்ளைய கல்யாணம் ஆக்க கூடாது, அது மட்டும் நான் சொல்லிக்கிடுதேன்.
என்னனே இப்படி சொல்லுத?
லதா, கொஞ்ச நாளுக்கு பொறுமையா இரு, அதுக்கப்புறம் பாத்துக்கிடுவோம் சரியா?
என்ன லதா, அண்ணன் தான் சொல்லுதாங்கல்ல, நீ பேசாம இரு, அண்ணன் எல்லாத்தையும் பாத்துக்கிடும்.
பிளாக்கி, நீ கொஞ்சம் உள்ள வா, எனக்கு இந்த டூர் போட்டிருக்காங்க, ஆபீஸ் மீட்டிங் இருக்கு, அதுக்கு ட்ரெஸ் கிஸ் எல்லாம் கொஞ்சம் அயன் பண்ணி தரணும். நீ வாரியா? கொஞ்சம் லக்கேஜ் எல்லாம் எடுத்து வைக்கணும்.
ஆ ஆட்டுங்க, வாரேன் வாரேன்.
என்னால இந்த வீட்ல ஸ்ட்ராங்கா ஒரு வார்த்தை கூட பேச முடியல. ஆ உன நான் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சதே சொல்லி சொல்லி காமிச்சிருதிய.
ஏட்டி, அதான் அவனே சொல்லிட்டான்ல, என்ன முழிச்சுக்கிட்டு இருக்க? இல்ல, நீ எல்லாம் ஒரு மனுஷியான மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கே. நான் மனுஷி இல்லட்டி மனுஷி இல்ல, உன்னை பெத்து எடுத்து ஒத்தையில வளர்த்திருக்கேன் பாத்தியா? நான்லாம் தெய்வம் டி. என் போட்டோவை நீ வீட்டுல மாட்டி வச்சு டெய்லி பூஜை பண்ணணும் தெரியுமா? பண்ணிருவோம் பண்ணிருவோம். அண்ணன் என்னை பொறுமையா இருக்க சொல்லுச்சு, அந்த ஒரு காரணத்துக்காண்டி அமைதியா இருக்கேன் கேட்டியா? இல்லைன்னு வையே, நீ சொன்ன மாதிரி செவத்துல உன் படத்தை மாட்டி அதுல ரெண்டு பூவையும் போட்டு என் போட்டோலே ஒண்ணு இருக்கிற மாதிரி வச்சிருவேன். அதான் நடக்கும்னு நினைக்கேன். எதுக்கும் நைட்டு தூங்கும் போது அம்மிக்கல் பக்கத்துல படுக்காத, கொஞ்சம் தள்ளி படு. கோவத்துல தூக்கி மண்டையில கிண்டையில போட்டுற போறேன். அட கொலகார பாதவத்தி, நான் சும்மா பேச்சுக்கு சொன்னா விட்டா அம்மிக்கல்ல மண்டையில போட்டு நம்மள கொன்றுவா போலயே. முதல்ல இவள கல்யாணம் பண்ணி வேற வீட்டுக்கு அனுப்பணும்ப்பா. மிக்சில அரைச்சு பேசாம குழம்பா வச்சிருக்காளாம், அம்மியில தான் அரைச்சு வைக்கணுமா. மனுஷிக்கு இத போட்டு உருட்டி முடியலப்பா சாமி.
நீலாம்பரியக்கா, நீலாம்பரியக்கா, என்ன ஒரே சந்தோஷமா இருக்கிய போலயே.
இது யாரு? ஏட்டி லட்டு, வா வா வா, வந்து உட்காரு. நீதானோ, வா.
ஏக்கா, என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கிய போலயே.
ஏட்டி நீ வேற ஒருத்தி எரிச்சல கிளப்பாம, நானே வேலை பார்த்து முடிய மாட்டிக்கி. விடிஞ்சா அடைஞ்சது வரைக்கும் கிச்சன்ல தான் கிடக்க வேண்டியதா இருக்கு. நீ வேற சும்மா சொல்லிக்கிட்டு.
ஆமாக்கா, நானே கேட்கணும்னு நினைச்சேன், உங்க அத்தை உங்க மைனில இங்க ஒருத்தரையும் காணும்.
அவ அந்த பக்கத்துல வெளியில சொந்தக்காரன் இருக்கா தெரியுமா, அந்த தெருல. அங்கனக்குள்ள அவளை பார்த்துட்டு வாரேன்னு பீருக்கா ஓட்டி. நான் அதான் சமையல பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த பிளாக்கி வந்தாளா? போய் பாத்தியலா அந்த பிள்ளைய?
ஆமாக்கா, போய் பார்த்துட்டு வந்தோம். பிளாக்கி என் கூட தான் வந்தா. வரத வழியில அவ புருஷ போன் போட்டு வீட்டுக்கு சீக்கிரம் வான்னு சொன்னாரு போல. அதான் அவ அங்கனிக்கு போயிட்டா, நான் இங்கனிக்கு வாரோம். ஆமாக்கா ஆமா, போய் பார்த்தோம். அந்த புச்சிமா தானே, அந்த பிள்ளை அழுதுகிட்டு தான் இருந்துச்சு. நாங்க போய் ஆறுதெல்லாம் சொல்லி வச்சுட்டு வந்திருக்கோம்.
அடடே, ரொம்ப எதுவும் பிரச்சனையா அங்க அப்போ?
வேற ஒண்ணும் இல்லக்கா, அந்த ராம் இருக்காம்ல, அந்த பையன் அன்னைக்கு ஏதோ அந்த குடிச்சிட்டு வந்திருப்பான் போல. எப்போதும் அப்படி பண்ண மாட்டான், நல்ல பையன் தானே. அன்னைக்குதான் மொத டைம் அப்படி ஆயிருக்கு. நைட்டு அந்த தெருவோடி வரும்போது இந்த சௌந்தர்யா கண்ணுல வேற மாட்டியிருக்கான். அந்த கிறுக்கி நிப்பாட்டி ஏல என்ன ஏதுன்னு கேட்டிருப்ப போல. இவன் எனக்கு உணர இல்லாம என்னத்தையும் உளறி இருக்கான். அவ வீட்டுக்கு வந்து சண்டைய போட்டுட்டு போயிருக்கா. அந்த நினைச்சா அவ அழுதுகிட்டு இருந்தா. அதான் போய் சமாதானம் சொல்லிட்டு எல்லாம் செஞ்சுட்டு வாரோம்.
சரியா போச்சு போ. அந்த பையன் அப்படி ஒரு நாளும் பண்ண மாட்டானே. சரி, என்னத்த சொல்ல. சரி சரி, இப்போ ஒண்ணும் பிரச்சனை இல்லையே, பரவாயில்லையே, நல்லா தானே இருக்க. ஏதோ ரொம்ப சண்டையை ஏதோ அடிச்சு கிடிச்சு போட்டானா அவள?
ஆமா, அவ நல்லா அடிச்சா பாருங்க. அந்த பயல தான் அடுத்த நாள் தெளிஞ்சதுக்கு அப்புறம் விளக்குமாறு பிய்ய பிய்ய அடி நொறுக்கி இருக்கா. கேட்டியலா? அது இல்லாம நானும் கேட்டேன், வீட்டுல இருக்கியே வாரியான்னு. அவ வீட்டுக்கார வீட்டுலதான் இருக்கானா. அவர் வீட்டுல இருக்காருலா, அவர் மேல் வலிக்குன்னு படுத்திருக்காரு, வெண்ணிக்கின்னு வச்சு கொடுக்கணும், வரலன்ட்டா. அவ தான் அடி நொறுக்கி இருக்கா அவனை.
சரிதான், நல்ல பிள்ளைகளுதான் அப்போ ரெண்டும்.
ஆமாக்கா, என்னத்த சொல்ல. சரிக்கா, உங்க வீட்டுல அந்த சின்ன பையலங்க சுதாகர் அவனை ஆளக்கணும், ஓ ஆச்சி கூட போயிட்டானோ?
இல்லடி, ஸ்கூலு திறந்தாச்சுல, ஸ்கூலுக்கு தான் போயிருக்கான்.
ஏக்கா என்ன சொல்லுதிய, உண்மையாவா? நாங்க இப்பதான் அந்த பிள்ளை கேட்டது, அவன் ஸ்கூலுக்கு போல, நீங்க வேற ஸ்கூல் மாத்த போறியேன்னு சொல்லிட்டு வாரேன். நீங்க என்னன்னா ஸ்கூலுக்கு போயிருக்காங்கிய.
ஆமாப்ல, என்னத்த சொல்ல சொல்லுத. நானும் என்ன நினைச்சேன், நம்ம ரெண்டு பிள்ளைகள் தான் தமிழ் மீடியத்துல படிக்க வச்சிட்டோம். அப்ப நம்மகிட்ட கையில கொஞ்சம் காசு கீசு இல்ல. சரி இவனையாவது ஒரு இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வைப்போம்னு போய் கேட்டோம் டி. நம்ம ஊர்ல அந்த பெரிய ரெண்டு ஸ்கூல் இருக்கு பாரு, அந்த இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலு, அதுல போய் கேட்டோம். காசு லட்ச லட்சமா சொல்லுதான்டி. இந்த இவனுக்கு இந்த நேத்து முளைச்ச முளையாமட்டைக்கு 1,50,000 ரூபாய் பீஸ் கேட்கான் தெரியுமா?
ஏக்கா என்ன சொல்லுதிய, உண்மையாவா?
ஆமாட்டி, அவ்வளவு ரூபாய் கேட்கா. இது பத்தாததுக்கு தனியா யூனிஃபார்ம் வேற வாங்கணுமா, பஸ்ஸுக்கு வேற தனியா காசா.
என்னத்த சொல்ல என்னக்கா?
அதான் ஒரே மனசா கழுத படிக்கட்டும், படிக்க பிள்ளைகள் எங்கனாலும் படிக்கும். அதுக்கப்புறம் காலேஜ் கிழிச்சு போச்சுன்னா அது என்ன ஆசைப்படுதோ அதை படிக்க வைப்போம் அப்படின்னு இவனை அந்த ஸ்கூல்லே திரும்ப போகலன்னு அனுப்பி விட்டாச்சு.
ஏக்கா ஆனா என் அண்ணன் மாவெல்லாம் படிக்காங்க்கா, அங்கெல்லாம் அவ்வளோ பீஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் வேணா கேட்டு பாக்கட்டுமா? ஒரு 5 வரைக்கும் அவனை கொஞ்சம் கஷ்டப்பட்டு எதையும் இந்த இங்கிலீஷ் மீடியத்துல குறைஞ்ச இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வச்சேன்னு வைங்களேன், ஆறாப்புல இருந்து கவர்மெண்ட்ல இருக்குல்ல இங்கிலீஷ் மீடியம், அங்க சேர்த்துடலாம்.
அடுத்த வருஷம் வேணா பாப்போம் டி. இந்த வருஷம் இவன் ஆல்ரெடி போயிட்டான், அங்க புக்கு கிக்கு எல்லாம் கொடுத்துட்டாங்க பாத்தியா?
சரிக்கா, அப்ப சரி. என்ன சமையலா? காயெல்லாம் வெட்டி வச்சிருக்கிய, மசாலாலாம் அரைச்சிக்கிட்டு இருக்கிய, என்ன குழம்பு?
ஆமா டி, சமையல் தான். மீன் கறி வந்தால அத மீன் வாங்கி கழுவி வச்சிருக்கேன். அத எங்க அத்தை அம்மியில மசாலா அரைச்சி வைமா, அப்பதான் ருசியா இருக்கும்னுச்சு. அத அம்மியில போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் சொரக்க கடந்தது, அதை வெட்டி வச்சிருக்கேன். எங்க மைனிக்காரி தான் மீன் திங்க மாட்டாள்ல, அவளுக்கு தான் கொஞ்சம் சொரக்காவை கூட்டு வச்சு வைக்கணும். மீன் குழம்பு வச்சிட்டு மீன் போடுறதுக்கு முன்னாடி புளிக்குழம்பு மாதிரி இருக்கும் தெரியுமா, அதுல கொஞ்சத்தை கோதி அதுக்கு தனியா வச்சுட்டோன்னு வையேன், அது கொஞ்சம் இந்த சொரக்கா கூட்டையும் அந்த புளிக்குழம்பு மாதிரி இருக்குமா அதை ஊத்தி தின்னுக்குடும். எங்க அத்தைக்கு மீன் பிடிக்கும்ல, அது மீனையும் குழம்பையும் வச்சு தின்னுக்குடும். கொஞ்சம் இந்த பிள்ளைகளுக்கு மட்டும் பொரிக்கணும் டி. நீ வேலையெல்லாம் முடிச்சிட்டியா வீட்டுல?
ஆமாக்கா, வேலை கிடக்கு, நான் ஏன் பார்க்க போறேன்? அதான் எங்க அம்மா வந்து வீட்டுல உட்காந்துருக்கால, அவ பாப்பா.
ஆனா ஐயோ பாவம் தாட்டி, உங்க அம்மா வாங்கிட்ட கடந்து படுத பாடு. சரியா, நம்ம அந்த ரெண்டு கிழவியும் போய் பாத்தியா? குருவி கூட எலியாச்சியும் அவ ரெண்டு பேரையும் பாத்தியா? என்ன செய்தாவோ என்ன ஏது? நான் எங்க அத்தை மதனி இருக்கிறதுனால வீட்டுக்கு வெளியிலயே வர முடியல, வேலை கரெக்டா போகுது. என்னதையும் போய் பார்த்துட்டு பாத்தி, ரெண்டு கிழவியும் இருக்கா போய் சேர்ந்துட்டானே.
ஆமா, அது ரெண்டு நல்லா போய் சேரும் பாருங்க. நம்ம எல்லாரும் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அது ரெண்டும் போகும். என்ன ஏதுன்னு தெரியல, போய் பார்க்கல. நானும் போய் பார்த்துட்டு வரேன். அவ வரலையோ? இங்க வந்திருப்பாவள, வராமையா இருக்காவோ இன்னும் அந்த குருவி கூடாச்சி?
ஆமாட்டி, அவ வரவே இல்லை. இல்லைன்னா ஒன்றரை வாட வருவா அவ வீட்டு பக்கத்துல. நானும் வந்த எதுவும் பேசணும்னு பார்த்தே வீட்டு பக்கம் வரவே இல்லை தெரியுமா?
சரிக்கா, ஆட்டோ நான் போற வழியில பார்த்துட்டு அப்படி போறேன், அவ்வளவுதானே.
டீ காபி எதுவும் குடிக்கியாட்டி? கொஞ்ச நேரம் இருந்தா சாப்பாடு ரெடி ஆயிரும், சாப்பிடலாம்.
ஏக்கா அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், வயிறு ஆல்ரெடி புல்லா இருக்கு கேட்டீங்களா? நான் வரும்போதுதான் 4 போண்டா வாங்கி தின்னுட்டு வந்தேன். வயிறே அப்படி முட்டுனாப்புல இருக்கு. இதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டாதான் அடுத்து சாப்பிட முடியும். நேரம் ஆகட்டும், நீங்க வேலையோட பாருங்க. அவங்க அத்தைக்கார வேற வந்துட போறவோ. அதுக்கப்புறம் இருக்கட்டும், அவ எப்போ ஊருக்கு கிளம்புதாவளா, எதுவும் சொன்னாவளா?
ஆமாட்டி, எனக்கு தெரிஞ்சு இன்னும் 2 நாள்ல கிளம்பிடுவாவோன்னு நினைக்கேன். அவ வீட்டுக்காரர் எதுவும் போன்னு போட்டான் போல. சீக்கிரம் கிளம்பி போட்டும், அப்பதான் நம்மளுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நம்ம வேலை கீழ கிடந்தாலும் பையன் பாத்துக்கிடுவோம். பாத்திரம் கித்திர கிடந்தாலும் சரி சாயந்தரம் கழுவுன்னு போட்டுருவேன். இப்போ எங்க அத்தை மாதிரி இருக்கிறதுனால எல்லா வேலையும் உடனே உடனே பார்த்துட்டே இருக்க வேண்டியதா இருக்கு தெரியுமா?
சரிக்கா, 2 நாள் தானே, அட்ஜஸ்ட் பண்ணுங்க, போயிருவாவோ. சரிக்கா, அப்ப நான் வாரேனே. நான் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பேன். போயிட்டு அப்புறமா வாரேன் எப்பமாவது. இல்லைன்னா நீங்க வாங்க, அப்புறமா வேலையெல்லாம் முடிச்சிட்டு. அதெல்லாம் உங்க மதனியும் உங்க அத்தையும் வீட்டுக்குள்ள இருப்பாவோ. ஒரேடியா கிச்சன் கிட்டே இருக்காதியக்கா. வாங்கண்ணா வெளியில.
ஆட்டு ஆட்டு வாரேன் டி.